3ஆம் தேதி ரத்தம் ஏற்றினோம், 5ஆம் தேதி டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அந்த ரத்தம் ஏற்றின மூலியமாக கச்சேவி தொற்று நோயை மனைவிக்கு பரப்பிட்டாங்க. என் மனைவி அதனால் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. 17ஆம் தேதி நாங்கள் அட்மிஷன் ஆனோம். 18ஆம் தேதி அந்த நோயவே எங்கிட்ட அதை மறைச்சி 18ஆம் தேதி எங்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாகி பெரிய பெரிய உயரதிகாரிகள்லாம் சந்தித்து எங்கிட்ட அரசு சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை சந்திக்க விடாமலும் பல மிரட்டலும் வந்துச்சு. இதெல்லாம் தவிர்த்து நாங்கள் போராடி பல சூழ்நிலை எங்களுக்கு நியாயம் கிடைக்கலங்கிறப்ப இங்கே மனுவாக கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு ஏகப்பட்ட நல்லது செஞ்சு கொடுக்குறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். இதுக்கு மேலே எங்களால் பேசுறதுக்கு இப்போ இது இல்லை சார்.
கவனக்குறைவு மருத்துவர்கள் மீது நோய் ஏற்படுத்திய
இது நோய் ஏற்படுத்திய இது சம்மந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் மேலேயும் அரசு கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற தவறு இனிமேல் நம்ம தமிழகத்தில் யாருக்கும் சத்தியமாக நடக்கவே கூடாது. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதுக்காண்டி உங்களுக்கு தமிழகத்துக்காண்டியாக நாங்கள் கண்டிப்பாக போராடிக்கிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு செஞ்ச மாதிரி யாரும் செய்யக்கூடாது. உயர் அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட அத்தனை பேரையும் இதை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாகணும்.
மருத்துவமனையில் வைத்து நடந்த தவறு.
அரசு மருத்துவமனை உயர் அதிகாரிகள் மிரட்டின என்னை எங்கேயுமே போக விடாமல் நாங்கள் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம் எங்கள் டேபிளுக்கு தான் வரும், இல்லைன்னா 3 மாதம் 4 மாதம் அவங்களுக்கு ஆகும்.
ஜேடி மனோகரன் வரும். மனோகரன் யார்கிட்ட மனு கொடுத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு.
ஜேடி மனோகரன் யார்கிட்ட மனு கொடுத்தாலும் என் டேபிளுக்கு தான் வரும், உங்களுக்கு டிலே ஆகும், இதை பற்றி ஒன்றுமே உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் ஆயிரும்னாரு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது சார் தமிழ்நாட்டு மக்கள் மேலே. நாங்கள் கண்டிப்பாக போய் இதை ஏதாவது ஒரு மூலியமாக நாங்கள் மக்கள்கிட்ட தெரிவித்து நாங்கள் தப்பு பண்ணல, இது அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த தண்டனை, நாங்கள் தப்பே அறியாதவங்களுக்கு ஒரு பாவம் செய்யாதவங்களுக்கு இப்போ இந்த நிலைமை எங்களுக்கு கொடுத்தது இந்த அரசாங்கம் தான். அதை கண்டிப்பாக கேட்டு கொடுக்கணும். அதுக்காண்டி நாங்கள் கலெக்டர் மூலியமாக போய் மனு கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம் சார். இது சம்மந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கி இங்கே கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறோம் சார்.
நிரந்தர HIV நோயாளி ஆக்கிட்டாங்க மனைவியும் உங்கள் குழந்தை.
என் மனைவியை நிரந்தர HIV நோயாளியாக்கி எங்களை சமுதாயத்தில் தலை காட்ட முடியாமல் ஆக்கிட்டாங்க சார்.
எங்களுக்கு உயர்தர சிகிச்சை வேணும்.
எங்களுக்கு உயர்தர சிகிச்சை முதல்ல என் மனைவிக்கு உயர்தர சிகிச்சை தான் எனக்கு முக்கியம். அவங்க நல்லா இருக்கணும். இதுக்கு தேவையான இழப்பீடு அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து செஞ்சு தரணும். எங்கள் மனைவிக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே அரசு தான் இனிமேல் பொறுப்பு, முக்கிய பொறுப்பு.
பொறுப்பு.
இரு இரு இரு.